அன்பான சகோதரர்களே, இன்னைக்கு நஜீப் மஹ்ஃபூழ் இலக்கியத்திற்காக நோபல் பரிசு பெற்ற நஜீப் மஹ்ஃபூழ் அவர்கள் எழுதிய இந்த களவாணியும் நாய்களும் அப்படிங்கக்கூடிய இந்த எகிப்திய நாவல் சம்பந்தமா சில கருத்துக்களை உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுறேன். இது வந்து அரபியில் எழுதப்பட்ட நாவலாக இருந்தாலும் தமிழ் மொழியில வந்துட்டு மிகச் சிறப்பாக திருச்சி ஜமால் முகமது கல்லூரியில் அரபுத்துறையில பேராசிரியராக பணியாற்றக்கூடிய மரியாதைக்குரிய டாக்டர் அலி இப்ராஹிம் ஜமாலி அவர்களால் வந்து மொழிபெயர்க்கப்பட்ட நாவல் தான் இந்த களவாணியும் நாய்களும் அப்படிங்கக்கூடிய இந்த புத்தகம். சுமார் 180 பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகம் வந்து, இந்த நாவல் வந்து மிக அருமையா வந்திருக்குது. எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா, நேரடி தமிழ் நாவல் எப்படி இருக்குமோ, தங்குதடை இல்லாம படிப்பதற்கும் சரி, அந்த வார்த்தைகளை வந்து கிரகிச்சுக்கிறதுக்கும் சரி, நேரடியான தமிழ் நாவல் எப்படி இருக்குமோ அதே போன்ற ஒரு அனுபவத்தை இந்த மொழிபெயர்ப்பு நாவல் வந்து நமக்கு கொடுத்துச்சு. அதாவது சிறையில இருந்து வெளிவரக்கூடிய ஒருவன், இந்த நாவலினுடைய ஒரு மைய கரு என்ன அப்படின்னா, சிறையிலிருந்து வெளிவரக்கூடிய ஒருவன் தான் சிறை செல்வதற்கு காரணமாக இருந்தவர்களை பழிவாங்க துடிக்கிறான். இதுதான் வந்து இந்த நாவலினுடைய ஒரு ஒன்லைன். அப்ப அப்படி பழிவாங்க துடிக்கும் பொழுது அவன் செய்யக்கூடிய மீண்டும் மீண்டும் செய்யக்கூடிய தவறுகள்னால அவன் எந்த மாதிரியான சூழ்நிலைகளுக்கு உள்ளாக்கப்படுறான், மீண்டும் மீண்டும் அவன் தோற்று போறான். யாரெல்லாம் பழிவாங்கணும்னு சொல்லி துடிக்கிறானோ அந்த பழிவாங்குதலுக்கு அவன் எடுத்து வைக்கக்கூடிய எல்லா முயற்சிகளும் தோல்வியில அடையும் பொழுது அவன் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு விரக்தியினுடைய உச்சத்துல போய் இருக்கிறான். சரிங்களா? இந்த நாவல்ல வரக்கூடிய ஹீரோவுடைய பேர் வந்து என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, சயீது மஹ்ரான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஹீரோ வந்துட்டு என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த நாவல்ல வந்து ஹீரோ வந்து வர்றாரு. இப்ப இந்த ஹீரோ பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, குடும்பத்தை பிரிஞ்சு தன்னுடைய நண்பர்கள்னால துரோகத்திற்கு உள்ளாக்கப்பட்டு சிறைக்கு போறாரு. சிறையிலிருந்து வெளியில வந்ததுக்கு பின்னாடி அவர்களை ஏதாவது ஒரு வழியில ஏதாவது ஒரு வகையில வந்து எல்லாரையுமே என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னா சுட்டு கொன்றணும் அப்படிங்கிறதுக்காக கையில துப்பாக்கியோட ஒரு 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 வெறித்தனமா என்ன பண்றாரு, சுத்துறாரு. இப்படி போகும்பொழுது வரும்பொழுது சூழ்நிலைகள் எல்லாமே கூட அவருக்கு சாதகமாக அமையல. அமையாத பட்சத்துல மீண்டும் மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா அவரு எய்ம் பண்றது ஒருத்தவரா இருப்பாரு, ஆனா கொல்லப்படுறவர் இன்னொருத்தவரா இருப்பாரு. மீண்டும் அந்த பழியும் பாவமும் இவர் மேல வந்து விழுகும். அதுக்கு பயந்துகிட்டு ஒவ்வொரு இடமா சுத்துவாரு. சரிங்களா? இதுதான் வந்துட்டு இந்த நாவல்ல வந்து பேசப்படக்கூடிய கதை. இந்த நாவலை பொறுத்தளவுல என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, நீங்க படிச்சு பார்க்கும்பொழுது உங்களுக்கே ஒரு திருப்திகரமான ஒரு மொழிநடையாகவும் இருக்கும். அதே சமயத்துல வந்து ஒரு நல்ல ஒரு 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 திரைப்படத்தை வந்து பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா எவ்வளவு ஒரு திருப்தி இருக்குமோ அதே அளவுக்கான காட்சிகள் வந்து நம்ம மனக்கண் முன்னாடி வந்து நிச்சயமா இது வந்து கொடுக்குது. இதுல ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, இவர் எப்பெல்லாம் தப்பு செஞ்சுட்டு போறாரோ அல்லது அவர் அடைக்கலம் தேடி போறாரோ ஒரு சூஃபியினுடைய வீட்டுக்கு வந்து இவர் போற மாதிரியான ஒரு காட்சிப்படுத்துதல் வந்து இருக்குது. அந்த சூஃபியினுடைய கேரக்டரும் வந்து ரொம்ப அழகா ரொம்ப ஆழமா வந்து இதுல பதியப்பட்டிருக்குது. பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா சூஃபி மகான்கள் அல்லது ஞானிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுடைய வார்த்தைகள்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில வார்த்தைகள் மட்டும் தான் பேசுவாங்க. அந்த வார்த்தைகள் வந்துட்டு மிகப்பெரிய ஆழமான ஒரு கருத்துக்களை வந்து கொண்டிருக்கும். அதே போலதான் இந்த நாவல்லையும் சூஃபியினுடைய கேரக்டர் வந்து ரொம்ப அருமையா வடிவமைக்கப்பட்டிருக்குது. அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளும் அவர் வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தைகளும் ஒரு சில வார்த்தைகள் மட்டும்தான். அந்த வார்த்தைகளை நம்ம படிக்கும் பொழுதே நமக்கு நிறைய ஆழமான கருத்துக்கள் வந்து நமக்குமே வந்து தோணக்கூடிய வாய்ப்புகள் வந்து இதுல இருக்கு. அதே போல வந்துட்டு பொதுவாகவே இயல்பாவே ஒரு பெண் ஆணுக்கு எவ்வளவு முக்கியம், அவளுடைய அரவணைப்பு எந்த அளவுக்கு முக்கியம், அவள் எப்படிப்பட்டவளாக இருந்தாலும் ஒரு தூய்மையான அன்போட ஒரு ஆணை அணுகும் பொழுது அந்த ஆணை எந்த மாதிரியாலாம் மாற்ற முடியும் அப்படிங்கிறதையும் இந்த நாவல் வந்து நமக்கு வந்து கோடிட்டு வந்து காட்டுது. அதே போல வந்து எகிப்துல நடந்த அந்த புரட்சி, அன்னைக்கு இருந்த அரசியல் சூழ்நிலைகள், அன்னைக்கு இருந்த ஏற்றத்தாழ்வுகள், இது சம்பந்தமாகவும் இந்த நாவல் வந்து மிகப்பெரிய அளவுல வந்துட்டு பேசுது. ரொம்ப முக்கியமா என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, உளவியல் ரீதியா ஒருவன் பாதிக்கப்படும் பொழுது, அதாவது ஒரு குரோதமா இருக்கட்டும், வஞ்சகமா இருக்கட்டும், பொறாமை குணமா இருக்கட்டும், அல்லது ஒருத்தவனை பழிவாங்க துடிக்கக்கூடிய ஒரு பகைமை குணமா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஒரு மனிதனுடைய மனதுல குடிகொள்ளும் பொழுது ஒரு மனிதன் எப்படிப்பட்ட உளவியல் தாக்குதலுக்கு ஆளாவான், அவனுடைய செய்கைகள் இந்த சமூகத்துல எப்படிப்பட்ட ஒரு விழுமியங்களை வந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிறத மிக தெளிவாக மிக அழகிய வடிவில் இந்த நாவல் வந்து நமக்கு கடத்துறதை வந்து பார்க்கணும். மீண்டும் மீண்டும் சொல்றேன், இந்த நாவலை வந்து நீங்க படிக்கும் பொழுது நிச்சயமா இதனுடைய மொழிபெயர்ப்பை வந்து நீங்க சிலாகிக்காம இருக்க முடியாது. அந்த அளவுக்கு நீங்க பக்கங்கள் எல்லாம் எடுத்து பார்த்தாலும் இன்னொரு வகையையும் இந்த மொழிபெயர்ப்பாளர் வந்து கடைபிடிச்சிருக்காரு. எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு வரி, மூன்று மூன்று வரிகளை கொண்ட பேராகிராஃப் தான். இப்ப பெரிய பெரிய பேராக்களா வந்து இந்த நாவலை வந்து அவர் கொண்டு போகாதது ரொம்ப வந்து நமக்கு அயற்சியை தராம வந்து இருந்துச்சு. ரொம்ப நல்லா வேகமா வந்து படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் வந்து இந்த நாவல் வந்து எனக்கு வந்து கொடுத்துச்சு. அது மட்டுமல்லாம நாவல் படிச்சு முடிச்சதுக்கு பின்னாடி ஒரு என்ன சொல்றது, எப்படி அப்படின்னு சொன்னா ஒரு மனிதனுடைய அடிப்படை மனது, ஏன் இந்த நாவலுக்கு வந்து களவாணியும் நாய்களும் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒரு மனிதன் தன்னை மட்டும் சரி அப்படின்னு சொல்லி நினைக்கும் பொழுது மற்றவர்கள் எல்லாத்தையும் எப்படி பாவிக்கிறான்னா எல்லாருமே நாய்ங்க.
நம்ம வார்த்தைகளை சொல்றாங்க, எல்லாருமே முட்டாளு, எல்லாருமே வந்து தப்பானவன், யாருமே சரியா வந்து இல்ல, இந்த சமூகமே தப்பான சமூகம், இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்துட்டு தப்பானவங்க அப்படிங்கக்கூடிய ஒரு வரையறைக்குள்ள இவர் சயீத் மஹ்ரான் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி சொன்னா, தன்னை தவிர்த்து இந்த சமூகத்துல அவர் சிறைக்கு செல்ல காரணமா இருந்த, அதற்கு ஒத்துழைச்சா உதவி செய்த எல்லாரையுமே எப்படி பார்க்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னா, எல்லா பொருட்களையும் எல்லா வஸ்துக்களையும் எல்லா நபர்களையுமே இவர் நாயா வந்து பாவிக்கிறார். அதனாலதான் இந்த புத்தகத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த களவாணியும் நாய்களும் அப்படிங்கக்கூடிய ஒரு பெயரையும் வந்து இதுல வந்து வச்சிருக்கிறாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, கிட்டத்தட்ட 1961 இந்த நாவல் எழுதப்பட்டிருந்தாலும் 2025 நம்ம படிக்கும் பொழுதும் நிகழ்காலத்தோட இது நிறைய விஷயங்களை வந்து ஒத்துப்போகக்கூடிய ஒரு நாவலா கிட்டத்தட்ட 50 வருடங்கள் கடந்ததுக்கு பின்னாடியும் இன்னைக்கு இந்த நாவல் வந்து பாத்தீங்க, இந்த நாவலை படிக்கும் பொழுது நிகழ்காலத்தில் நிறைய விஷயங்களோட ஒத்துப்போகக்கூடிய ஒரு சூழ்நிலையையும் இந்த நாவலின் வழியே நம்ம பார்க்க முடியும். சகோதரர்களே, நிச்சயமாக தாராளமா இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கலாம். எனக்கு ஒரு நல்ல அனுபவத்தை இந்த புத்தகம் கொடுத்துச்சு. நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.